வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஒரு உண்மைக்கு இருக்கிற பவர், அந்த சக்தி பொய்க்கு வந்து இல்லை. ஒரு உண்மையாக வந்து நம்ம உண்மையாக ஒரு விடயத்தை பண்ணைக்குள்ள நம்ம வந்து கோல்ட் காயினை கொடுத்து, இல்லை 3 பேரை வச்சு, இல்லை இந்த கீபோர்ட் வாரியர்ஸ் அப்படின்னுவோம்ல, அந்த கீபோர்ட் மூலம் காசுக்கு வேலை செய்கிற கூட்டம், ஸோ அப்படியான நபர்களை வச்சு அந்த பொய்யை வந்து நம்ம காலங்காலமாக வச்சிருக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை, அப்படியும் வச்சிருக்க முடியாது, சரிங்களா? ஸோ அப்படித்தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு வேறொரு இண்டஸ்ட்ரி வந்து சில உண்மையான தகவல்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்போ கடந்த ஒரு 7-8 வருஷமா சில நடிகர்களோட அப்டேட்டை வந்து இந்த பெரிய நபர்கள் அப்படின்னு சொன்னவர்களே சொன்னதெல்லாம் என்ன ஒரு பொய் அப்படி என்பது வெளியில வந்திருக்கு. அதுல எத்தனை பேரோட பேர் மாறினாலும் வராவிட்டாலும் ஒரே ஒருத்தருடைய பேர் மட்டும் சாதனை வைப்பதில் தமிழ் சினிமாவுக்கு முன்னுதாரணமா முதலிடமா தமிழ் சினிமாவின் அடையாளமா இருக்கு rajinikanth என்ற பெயர். ஸோ அது என்ன தகவல் அப்படி என்பதை இதுல வந்து பார்க்கலாம். அடுத்தது தலைவர் ரசிகர்களுக்கு இன்னைக்கும் நேற்றும் வந்து நேற்று நைட்டு அப்புறம் இன்னைக்கு வந்து செம ரீட்டா இருக்கும். ஏன்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய படங்கள்ல அவர் நடிக்கிற அந்த கெட்டப் வந்து பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. என்ன ஸ்டைலு, அந்த காலத்திலையும் சரி இந்த காலத்திலையும் சரி. ஒரு விடயம் வந்து சொல்லுவாங்க, தலைவரோட போஸ்டரையே வந்து ஒரு மடத்தியாலும் பார்க்கறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். படம் ரிலீஸ் ஆக தேவையில்லை, தலைவரோட படத்தோட போஸ்டரே வந்து அந்த போட்டாலே கூட்டம் வந்து பார்த்து கொண்டிருக்கும் அப்படின்னு சத்தியமாக சொல்கிற மக்களே. நான் வந்து வேட்டையன் பட ஸ்டில் தலைவர் லுக்கை அப்போ எத்தனை தடவை நான் பார்த்தேன்னு எனக்கு கணக்கில் இல்லை, அந்த அளவுக்கு ரசித்தேன். தலைவர் விடயத்தில் அன்று பெரியவர்கள் சொன்னது இன்று இருக்கிற ஜென்ரேஷனும் பண்ணுறாங்க பாருங்க. இது எந்த நடிகருக்கும் நடந்ததில்லை, இனிமேல் நடக்க போறதும் இல்லை. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து இந்த காலங்காலமாக தலைவர் அவர்களை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக வேறு சில நடிகர்களோட விடயத்தில் தலைவரை இழுத்து விடுறது, அப்புறம் ஒரு ஒரு காலமும் இருக்கிற டெக்னாலஜியை வச்சு தலைவரை வீழ்த்துறதுக்கு என்னெல்லாம் கதற முடியுமோ கதறி கொண்டிருக்கிறது நம்ம விஜயண்ணா ரசிகர்கள். அப்புறம் தனுஷ் அவர்களை வச்சு தலைவரோட பேரை இழுத்த விடயங்கள் அது என்ன அப்படின்னு பார்க்கலாம், பதிலடியும் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். முடிஞ்ச தலைவர் ரசிகர்களோட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து superstar தலைவர் rajinikanth சார் அவர்களுடைய லுக்கு, சரிங்களா? இன்னைக்கு வந்து ஃபகத் ஃபாசில் சார் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு தலைவர் ரசிகர்கள் சார்பாக சினிமாவை மொழி தாண்டி சினிமாவை ரசிக்கும் ரசிகர்கள் உலகெங்கும் இருப்பவர்கள் சார்பாக வாழ்த்துக்கள். ஓகே, சரி. அப்போ இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் அப்படின்றபடியா வேட்டையன் படத்தை எடுப்பவர்கள் தயாரிப்பு நிறுவனம் லைக்கா வந்து அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு விஷ் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டாங்க. அந்த ஃபோட்டோக்கு கீழே ஸோ படத்தோட அப்டேட், தலைவரோட லுக் வேணும்னு 90% காமெண்ட், சரிங்களா? அதில் வந்து மொழி தாண்டி பல பேர், சரிங்களா? நம்ம கேரளா மக்களாக இருக்கட்டும், ஆந்திரா மக்களாக இருக்கட்டும், அவங்க எதிர்பார்த்தது வந்து தலைவர் கூட ஃபகத் ஃபாசில் அவர்கள் நிற்கிறது. வேட்டையன் படத்தில் தலைவரோட ஒரு ஸ்டில் ஒன்று, அதைத்தான் எதிர்பார்த்தார்கள். அதை படக்குழுவினரும் தயாரிப்பு நிறுவனமும் புரிஞ்சுக்கிட்டு சர்ப்ரைஸ், சரிங்களா? வேற லெவலில் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ஒரு பிக்சர் ஒன்று போடுறாங்க. அதில் தலைவர், அப்புறம் ஃபகத் ஃபாசில் அவர்கள், அப்புறம் நம்ம அமிதாப் பச்சன் அவர்கள். ஸோ இந்த 3 பேருமே இருக்கிற ஒரு பிக்சரை போட்டுட்டு இந்தியன் சினிமாவோட 2 pillars of two Indian cinema அப்படின்னாங்க. அது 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 வேற மாதிரி இருந்துச்சு. அந்த அந்த பிக்சரில் தலைவரோட லுக் இருக்கு பாருங்க, அந்த ஸ்டைலு, பார்க்குற விதம் சான்ஸே இல்லை மக்களே. அந்த ஹரிஸ்மா இருக்கு பாருங்க, அந்த பிக்சர்ல கூட அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த பவர் இருக்கு பாருங்க, அந்த கண்ணை இருக்கு பாருங்க, சத்தியமா சான்ஸ் இல்லை. நம்ம பாலச்சந்தர் ஐயா அவர்கள் வந்து ஒரு ஒரு இது இது பல தடவை பல தலைவர் ரசிகர்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். என்னோட அங்கிள் வந்து அந்த ஆர்டிக்கல்ஸ், அதை பற்றி ஒரு ஆர்டிக்கல்ஸ் ஒரு 10 அலுமாரிக்குள்ள வச்சிருப்பார், ஆல்பங்கள்ல போட்டு. பாலச்சந்தர் ஐயா அவர்கள் தலைவரை பல பேரோட ஃபர்ஸ்ட் அந்த பஸ்ல தலைவரோட ஸ்டைலு அதை பார்த்துட்டு அந்த ஆடிஷனுக்கு என்ன வர சொல்லியிருப்பாங்க. அந்த ஆடிஷன்ல கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட 100க்கு மேற்பட்ட பேர் வந்து இருந்திருப்பாங்க. பாலச்சந்தர் ஐயா அவர்கள் மேலே நின்று பார்த்துட்டு அவருடைய அசிஸ்டன்ட் யார்கிட்டயா சொல்லுவாங்க, அந்த பையனை பாரு, அந்த பிளாக் அண்ட் இது ஜீன்ஸு அந்த டிஷர்ட் போட்டிருக்கேன், அவன் கண்ணை பாரு, ஸோ இந்த பையன் தான் வந்து இந்தியன் சினிமாவோட இதையை மாற்ற போகிறான் அப்படின்னு தலைவரோட அந்த கண்ணை பார்த்து சொன்னாங்க. அந்த பல பேரோட என்ன சொல்லுங்க, the face telling the whole story அப்படின்ற மாதிரி ஒருத்தருடைய சில பேரோட பவர் வந்து அவங்களோட கண்ணை பார்த்தாலே தெரியும், அவங்களுடைய வெறி, வாழ்க்கையில முன்னுக்கு வரணுன்ற அந்த வெறி அப்படின்றது. ஸோ அப்படி அந்த தலைவரோட அந்த இன்று வந்த படத்தை பார்க்கக்குள்ள அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், அந்த ஃபேஸில் இருக்கிற அந்த ஒரு காந்த சக்தியாக இருக்கட்டும், ஹரிஸ்மாவாக இருக்கட்டும், அந்த கண்ணில் இருக்க அந்த காந்த சக்தியாக இருக்கட்டும், அப்படி ரசிக்க மக்களே, சரிங்களா? வேற மாதிரி ஒரு இது ஒன்று. ஏன் அப்படின்னா நான் இப்படி சொல்ல காரணம் என்னன்னா, அந்த டைம் நமக்குள்ள மண்டைக்குள்ள நிறைய ஓடிக்கொண்டு இருந்துச்சுல்ல அந்த பிக்சர். இன்னைக்கு ரிலீஸ் ஆகும் முதல் நமக்கு வந்து வேற சில வேலைகள், வேற சில யோசனைகள் அப்படின்ற படியா நம்ம வந்து அதில் இருக்கக்குள்ள தலைவரோட போற ஒரு பிக்சர், தலைவரோட ஒரு படத்தோட அப்டேட் எதிர்பாராம எப்பாடா எப்போ அப்டேட் வரும் இந்த படத்தோட அப்படின்னு இருக்கக்குள்ள அதுல தலைவரோட ஒரு பிக்சரு, அந்த லுக்கு, அதை பார்த்தோன்னே எனக்கு அந்த ஒரு மொமெண்ட், எனக்கு இருந்த யோசனைகள், எனக்கு இருந்த அந்த ஒரு ப்ரெஷரை வந்து ஃப்ரீயான மாதிரி இருந்துச்சு. சத்தியமாக நான் சொல்கிறேன். அதனால தான் நான் இவ்வளவு தூரம் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
தலைவர் என்ன அற்புதம் அதிசயம். இது இன்று ரிலீஸ் ஆன ஒரு படம் தொடர்பான ஒரு இது ஒன்று, சரிங்களா? சத்தியமா இன்னொரு விடயம் நான் சொல்றேன், இப்படியான ஒரு தாட்ஸ், இப்படியான ஒரு ஃபீல் எனக்கு மட்டும் இல்லை, நான் பேசின பல வருடமா நான் பேசின 1000க்கும் மேற்பட்ட தலைவர் ரசிகர்கள் சொன்ன இதுதான். நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு யோசனையில் இருப்போம், ஏதாவது ஒரு மொமெண்ட்ல இருப்போம், டக்குன்னு தலைவர் படத்தோட அப்டேட்டோ இல்லை அவருடைய ஒரு நியூ பிக்சரோ வந்த உடனே, ஃபோட்டோ வந்தோடனே அதை பார்த்த அந்த மொமெண்ட் அந்த யோசனைகள் எல்லாம் காணாமல் போயிடும், நமக்குள்ள ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும்னு அகைன் நான் அதை இன்றும் ஃபீல் பண்ண உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இது ஒரு விடயம் அப்படின்னா, நேற்று நைட்டு வந்து சோசியல் மீடியால தலைவரோட கூலி படத்தோட ஒரு லுக் ஒன்று, I think அது இளவயது தலைவர் கூலி படத்துல அந்த ஒரு லுக்கும் வந்துருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த ஒரு லுக் வந்து பாத்தீங்கன்னா 80ஸ்ல இருந்து 90ஸ்ல தலைவரோட ஒரு ஹேர் ஸ்டைல் இருக்குமில்ல, ஒரு லுக் ஒன்று இருக்குமில்ல, அதே மாதிரி இருக்கு. லோகேஷ் அண்ணா சம்பவம் பண்ணி கொண்டிருக்காங்க, வெயிட்டிங், சரிங்களா? ஓகே, டைம் டிராவல் அப்படின்னு கூட கேள்விப்பட்டேன், வெறித்தனமா இருக்கும், வெயிட்டிங். ஓகே, சரி, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்கன்னா மக்களே, இந்த கடந்த ஒரு 2017ல இருந்து இந்த சோசியல் மீடியால யாரு எவன்னே தெரியாது, வந்து வந்து சொல்லுவாங்க, விஜய் அண்ணா படம் 500 கோடி, விஜய் அண்ணா படம் 300 கோடி, கமல்ஹாசன் படம் 600 கோடி, அப்புறம் யாருப்பா அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பானுங்க. ஒரு ப்ரூவுமே இருக்காது. படத்தை எடுத்தவங்க வந்து வாய மூடிட்டு இருப்பானுங்க, சரிங்களா? அது அது மக்களுக்கு தெரியும், அறிவு இருக்கிற மக்களுக்கு தெரியும் வடை அப்படின்னு. சரி, ஒரு ஒரு நடிகரை பார்த்தா நமக்கு தெரியுமில்ல, தமிழ்நாடை தாண்டினா பல நடிகர்களுக்கு பல மக்களுக்கு யார் யாரே அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. தமிழ்நாட்டு நடிகர்கள்ல தமிழ்நாடை தாண்டினாலும் சரி, கடலை தாண்டினாலும் சரி, பல மொழிகள் பேசுபவர்கள் தெரிந்த ஒரே ஒரு தமிழ் நடிகர் தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் மட்டும்தான், வேற எவனுமே வந்து இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள இவனுங்களோட படத்துக்கு எப்படிடா இப்படி பொய் சொல்றாங்க? சரி, ஒரு நாள் ஒரு டைம் வரும், அப்ப செருப்படி விழும் அப்படின்னு நம்ம வந்து காத்திருக்கக்குள்ள இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி ஒரு அதிகாரம் ஒரு பெரிய ஒரு பேஜ் ஒன்று சொல்லியிருக்காங்க, ஒரு கடைசி 2 இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் அப்படின்ற மாதிரி வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து சாண்ட்வுட், அதாவது நம்ம கன்னட சினிமா, அதில் வந்து இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்த படங்கள் என்று பார்க்கக்குள்ள ஜாஷ் அவர்களுடைய 2 படங்கள் இருக்கு. அப்புறம் டொலிவுட், நம்ம தெலுங்கு சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 2 படங்கள் பிரபாஸ் அவர்களுடைய படம் இருக்கு. அப்புறம் பாலிவுட்ல வந்து பார்த்தீங்கன்னா அமீர் கான் அவர்களுடைய 2 படங்கள் இருக்கு. அப்புறம் வந்து மொலிவுட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதுசாக வந்த நடிகரோட 2 படம் இருக்கு. நம்ம தமிழ் சினிமா ஹாலிவுட்னு பார்க்கக்குள்ள தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய படம் மட்டும்தான் இருக்கு. அதை மட்டும் இல்லை, அந்த பேஜ் வந்து போட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ் சினிமா அப்படின்னாலே rajinikanth தான் அப்படின்ற மாதிரி. அது வேற வேற இப்போ கன்னட சினிமாக்கெல்லாம் ஒரு உதாரணமாக போட்டிருக்காங்க. அதாவது அந்த இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுக்க முடியும் கொடுக்கிறவங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் rajinikanth தான், கன்னட சினிமாவில் ஜாஸ் தான், தெலுங்கு சினிமாவில் பிரபாஸ் தான், பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் அமீர் கான் தான் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இப்போவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கழுகு காக்கா கதை. தலைவர் அப்படின்ற அந்த கழுகோட பவரை காலம் வந்து இப்ப பல விடயங்கள்ல காமிச்சு கொண்டிருக்கு. இதுதான் உண்மைக்கு இருக்கிற பவர். ஒருத்தன் உண்மையா இருந்து பொய்ய பரப்பாம இருந்தாலே இப்படியான அவமானங்கள் பட தேவையில்லை. சரிங்களா? உண்மையா இருக்கிறவன் கீழே விழுந்ததா சரித்திரமே இல்லை. அதே நேரத்தில் கோல்ட் காயினை கொடுத்து ஆட்களை வச்சு பொய்யான ஒரு பின்பத்தை ஒரு இமேஜை கிரியேட் பண்ணா இப்படிதான் இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீட்டை கவனிங்கடாப்பா, அதுக்கப்புறம் நாட்டை கவனிக்கலாம். ஓகே மக்களே, சரி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள், அவரை வந்து இவங்க வந்து ஒரு கூட்டம், அது காசுக்கு வேலை செய்யற கூட்டம் தான். சரிங்களா? அது தலைவரோட இமேஜை வீழ்த்தணும்னு எனக்கு தெரிஞ்சு 1980 79 அவர் நம்பர் 1க்கு வந்துட்டாரு. தமிழ் சினிமானால rajini அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துட்டாரு. அப்ப இருந்த கூட்டங்கள், தாத்த அப்ப மகன் அப்படின்னு ஒரு கூட்டம் ஒன்று, காசுக்கு வேலை செய்யற கூட்டம் ஒன்று முயற்சி பண்ணி கொண்டிருக்குது. சரிங்களா? பத்திரிகைகள்ல சில விடயங்கள் எழுதுறது, அதுக்கப்புறம் டெக்னாலஜி வளர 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 வெப்சைட்ல எழுதுறது, சோசியல் மீடியாவில் எழுதுறதுன்னு முடியலை. இப்போ தனுஷ் அண்ணா அவர்களுக்கு ஏதோ ரெக்கார்ட் அப்படின்னாங்கல்ல, அதுக்கும் காரணம் தலைவராக இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டிகல் ஒன்று. ஆனால் ஒரு பந்தி பந்தியா எழுதி போட்டு கடைசியில் மட்டும் இல்லை இல்லை தலைவர் அப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு. சரிங்களா? ஏன்னா ஒரு நெகட்டிவ் வைப்ஸை கிரியேட் பண்றாரு காசுக்கு வேலை செய்யற கூட்டம். அடுத்தது இன்னொரு பக்கம் என்னன்னா கதறது, நம்ம விஜய் அண்ணா அவர்களுடைய ரசிகர்கள் அப்படின்றது. ஒன்னே ஒன்று, சரிங்களா? ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா அதை யாராலையுமே வீழ்த்த முடியாது, அது ஓடுந்தான். ஒரு படம் நல்லா இல்லைன்னா எத்தனை கோல்ட் காயினை கொடுத்தாலும் அந்த படம் ஓடாது. 3 பேரை வச்சு காசை கொடுத்து ப்ரொமோட் பண்ணாலும் அந்த படம் ஓடாது. சரிங்களா? இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, தலைவருக்கும் சரி தலைவர் ரசிகர்களுக்கும் சரி இப்படி அடுத்தவனை வீழ்த்துற எண்ணம் வந்து இல்லை. தப்பு பண்ணா உண்மையை வந்து பேசுவோம், அதே நேரத்தில் இல்லாத விடயத்தை இருக்கிறன்ற மாதிரி பண்ண மாட்டோம். இதெல்லாம் பண்றது கழுகு இல்லை, காக்கா தான். சரிங்களா? ஓகே மக்களே, இது இப்போ சோசியல் மீடியாவில் நடந்த விடயங்களை பற்றி ஒரு தொகுப்பு உங்க கூட வழங்கியிருக்கேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.